ஐயா, நீங்க உருவாக்குன விஜயநகர பேரரசோட இன்றைய வாரிசா இருந்து இந்த தமிழர்களை அடிமைப்படுத்தி நான் ஆண்டுகிட்டு இருக்கிறேன். தமிழ் மொழிய கோபுரம் ஏற்ற விடல, எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை தாங்க அப்படின்னு அவருடைய குலகுருவை கூட்டிக்கிட்டு வந்து முதல் மரியாதை செஞ்சிருக்கிறாரு. சில அணில் குஞ்சுகள் வேற நம்ம கிட்ட சண்டைக்கு வருது. அந்த அணில்கள் கேக்குது, ஏங்க இப்ப அந்த கோவில் குடமுழுக்க தமிழ்ல நடத்தி என்ன ஆயிட போகுது? எங்களை கேட்டா அந்த கோவில் குடமுழுக்கையே நடத்தி இருக்க கூடாது. இப்ப அந்த கோவில் குடமுழுக்க தமிழ்ல நடத்திட்டா நாளைக்கே தமிழ்நாடு முன்னேறிடுமா அப்படின்னு எல்லாம் கேக்குதுங்க. ஐயோ முருகா, எங்களை ஏன்டா இப்படிப்பட்ட தற்குறிகளோட அரசியல் செய்ய விடுற? உனக்கெல்லாம் ஈவு இறக்கமே இல்லையா?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். இந்த திருட்டு திமுக ஆட்சி இத்தனை நாட்களாக மக்களை மட்டும்தான் ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, இவங்க தங்களுடைய அந்த திருட்டு புத்திய கடவுள்கிட்டயே காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆமா, முருகனுக்கே விபூதி அடித்து முருக பக்தர்களை எல்லாம் ஏமாற்றி தன்னுடைய தெலுங்கு இன மொழி பாசத்தை அப்பட்டமாக வெளிப்படுத்தி அதே நேரத்தில் தமிழ் மொழி மீதான தன்னுடைய வெறுப்பையும் காட்டியிருக்கிறார் அறநிலையத்துறை அமைச்சரான ஐயா சேகர் பாபு அவர்கள். ஆமாங்க, உண்மைதான். நேற்றைக்கு தமிழ் கடவுள் முருகன் கோவிலான திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா ரொம்ப கோலாகலமா விமர்சையா நடந்து முடிஞ்சது. பக்தர்கள் எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. தமிழ்ல குடமுழுக்கு நடத்தப்பட்டதை நினைச்சு ரொம்ப உள்ளம் உருகுறாங்க. அதையெல்லாம் கண்கூட பார்க்க முடியுது. ஆனா நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நாம் விரும்பியபடி இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா முழுக்க முழுக்க தமிழில் நடத்தப்பட்டதா அல்லது நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சமஸ்கிருத மந்திரத்திற்கு சமமான இடம் தமிழ் பாடல்களுக்கும் தமிழ் மந்திரங்களுக்கும் கொடுக்கப்பட்டு இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடத்தி முடிக்கப்பட்டதா? இந்த கேள்விகளுக்கான பதில் இதுவரைக்கும் தெளிவா கிடைக்கவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையா நேரடியா சொல்லணும் அப்படின்னா, நேற்றைக்கு நடந்து முடிந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா என்பது முழுக்க முழுக்க சமஸ்கிருத மந்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நடைபெற்ற ஒரு குடமுழுக்கு. தமிழ் மொழியானது முழுக்க முழுக்க அங்கே ஓரம் கட்டப்பட்டது, புறந்தள்ளப்பட்டது. இதுதான் உண்மை. இப்ப சில திராவிட கிறுக்கனுங்க ஓடி வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்பானுங்க. நேத்தே இதை பத்தி எக்ஸ் தளத்துல பதிவு போட்டதுக்கு சில திராவிட கிறுக்கனுங்க என்ன கேள்வி கேட்டானுங்கன்னா, உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் எங்க திராவிட மாடல் அரசை குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா?
நீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டதுனால தானே திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கை தமிழில் நடத்தி முடிச்சிருக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் காதே கேட்காதா? நேற்றைக்கு கோபுரத்தின் மீது கும்பத்தில் இருந்து புனித நீரை கலசத்தின் மீது ஊற்றும் போது அரோகரா அரோகரா அரகரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, பழனி வேலனுக்கு அரோகரா அப்படின்னு எல்லாம் பாட்டு பாடுனாங்களே, அந்த தமிழ் பாடல் எதுவுமே உங்க காதுக்கு கேட்கலையா அப்படின்னு வக்கனையா கேட்கிறானுங்க. இப்ப அந்த திராவிட தற்குறிகளுக்கும் குதர்க்கவாதிகளுக்கும் நாம என்ன எதிர்கேள்வியை கேட்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு காது நல்லா கேட்கும், அதை விட கண்ணு ரொம்ப நல்லா தெரியும். நீங்க சொல்ற மாதிரி நேற்றைக்கு கோபுரத்தின் மீது கும்பத்தில் இருந்த புனித நீரை எல்லா கலசத்திலும் ஊற்றிய போது அரோகரா அரோகரா அரகரோகரா அப்படிங்கிற தமிழ் பாடல்கள், முருகனை போற்றி பாடப்பட்ட தமிழ் போற்றி வாழ்த்துக்கள் அனைத்துமே பாடப்பட்டுச்சு. அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா யாராச்சும் ஒருத்தர் கோபுரத்தின் மீது ஒரே ஒரு தமிழ் ஓதுவார் நின்னு அந்த பாடலை பாடியதை பாத்தீங்களா? இதுதான் முக்கியமான கேள்வி. தமிழில் குடமுழுக்கு செய்வது என்றால் என்னன்னு நினைக்கிறீங்க? கீழே நின்னுகிட்டு ஒலிபெருக்கியில அரோகரா அரோகரா அப்படின்னு முழக்கம் போடும் போது கோபுரத்தின் மீது ஆரிய பிராமணர்கள் சமஸ்கிருத மந்திரத்தை முணுமுணுத்துக் கொண்டே கும்பத்தில் இருந்த புனித நீரை கலசத்தின் மீது ஊற்றினால் அதுக்கு பேரு தமிழில் குடமுழுக்கு நடத்தியதாக ஆயிடுமா? அதுக்கு பேரு பித்தலாட்டம், ஏமாற்றுத்தனம். இன்னமும் லோக்கலா சொல்லணும் அப்படின்னா அட்டர் நாடகம், பக்கா ஃப்ராடுத்தனம், போர் டுவெண்ட்டி வேலை. அப்படி ஒரு ஃப்ராடுத்தனத்தையும் போர் டுவெண்ட்டி வேலையும் தான் நேற்றைக்கு ஐயா சேகர் பாபுவும் அறநிலையத்துறை அதிகாரிகளும் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. அந்த நாடகத்தின் மூலமாக முருகனுக்கும் விபூதி அடிச்சு முருக பக்தர்களையும் ஏமாத்தி கோவிலுக்கு வந்த லட்சக்கணக்கான முருக பக்தர்களுக்கு பிரசாதமாக பஞ்சாமிர்தம் கொடுப்பதற்கு பதிலாக அல்வா கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாரு ஐயா சேகர் பாபு அவர்கள். இப்ப அந்த கோவில் குடமுழுக்கு முழுக்க முழுக்க தமிழிலேயே நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஆனா அது இப்போதைக்கு நடக்காதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்ப நம்ம கிட்ட அதிகாரம் கிடையாது. என்றைக்கு தமிழ் தேசியவாதிகளிடம் இந்த தமிழ்நாட்டின் அதிகாரம் வருகிறதோ அன்றைக்குத்தான் தமிழ்நாட்டில் தமிழுக்கு உரிய இடம் கிடைக்கும். அன்றைக்குத்தான் தமிழன் கட்டிய கோவிலில் தமிழில் பூசைகள் நடைபெறும், தமிழும் கோபுரம் ஏறும். இது நமக்கு நல்லாவே தெரியும். இது தெரிஞ்சதுனால தான் குறைஞ்சபட்சம் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை செயல்படுத்துங்க அப்படின்னு கேட்டோம். நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்துச்சு? குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெறும் போது சமஸ்கிருத மந்திரத்திற்கு சமமான அந்தஸ்து தமிழ் பாடல்களுக்கும் தமிழ் மந்திரங்களுக்கும் கொடுக்கப்படணும். இது நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. இதன் பொருள் என்ன? இப்ப கருவறை, யாக மண்டபம், அதன் பிறகு கோபுர கலசம், இந்த இடத்துல எல்லாம் ஆரிய பிராமணர்கள் ஒரு பக்கம் சமஸ்கிருத மந்திரத்தை ஓதுறாங்க அப்படின்னா அதுக்கு சமமான எண்ணிக்கையில தமிழ் ஓதுவார்களை நிப்பாட்டி அவங்கள தமிழ் மந்திரங்களை பாட சொல்லணும். இதுதான் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துகின்ற வழி.
நேற்றைக்கு நீதிமன்றத்துல இந்த உத்தரவை கொடுக்கும் போது அறநிலையத்துறை அதிகாரிகள் கண்டிப்பா நாங்க செய்யறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா அந்த வாக்குறுதியை நேற்றைக்கு காத்துல பறக்க விட்டுட்டாங்க. கோபுரத்துல ஆரிய பிராமணர்கள், அதுவும் எந்த பிராமணர்கள், தடித்த பூணூல் போட்ட கேரள நம்பூதிரி பிராமணர்கள் தான் எல்லா கோவில் கோபுர கலசத்தின் மீதும் சமஸ்கிருத மந்திரத்தை ஓதிக்கொண்டே கும்பத்தில் இருந்த புனித நீரை கலசத்தில் ஊற்றினார்கள். மற்றபடி ஒரு தமிழ் ஓதுவார் கூட கோபுரம் ஏறவே இல்லை. தமிழும் கோபுரம் ஏறவில்லை. தமிழ் ஓதுவார்களை கீழே நிப்பாட்டி ஆ கத்துங்க, அரோகரா அரோகரா அப்படின்னு கத்துங்க, நாங்க கோபுரத்தின் மேல சமஸ்கிருத மந்திரத்தை சொல்லி கும்பாபிஷேகத்தை நடத்துறோம் அப்படின்னு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு நாடகத்தை நடத்திட்டு ஐயா சேகர் பாபு அவர்கள் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவருடைய சமூக வலைதள பக்கத்துல என்ன போட்டு இருக்கிறாரு அப்படின்னா, அன்னை தமிழில் திருக்குடமுழுக்கு விழா, அடுத்து திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் முதல் முறையாக தமிழில் திருக்குடமுழுக்கு விழாவை சிறப்பாக நடத்தி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. இதன் மூலம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார், தந்தை பெரியார் போன்றோரின் கனவை நிறைவேற்றி இருக்கிறது. கடைசியில முருகர் மேலையும் ராமசாமி ஸ்டிக்கரை கொண்டு வந்து ஒட்டியாச்சு. ஈவேரா எப்ப கோவில் குடமுழுக்கை எல்லாம் தமிழிலேயே நடத்துங்க அப்படின்னு பேசி இருக்கிறாரு, எழுதி இருக்கிறாரு. ஐயா சேகர் பாபு கொஞ்சம் எடுத்து காட்ட முடியுமா? ம் இருக்கிற கோவிலை எல்லாம் இடிச்சு தரைமட்டமாக்குங்க அப்படின்னு தான் ஈவேரா பல இடத்துல பேசி இருக்கிறாரு, எழுதி இருக்கிறாரு. ஐயா சேகர் பாபு கொஞ்சம் கூட கூச்சப்படாம வெக்கப்படாம ஒரு பச்சை பொய்ய தன்னுடைய சமூக வலைதளத்துல பதிவிட்டு இருக்கிறாரு. அவருக்கு உண்மையாகவே கடவுள் பக்தி இருப்பது உண்மையானால் கடவுள் விஷயத்துல இப்படி ஒரு பொய்ய சொல்லி இருப்பாரா? ம் இவர் தான் பொய் சொல்றாரு அப்படின்னு பார்த்தா இந்த பொய்யை எடுத்து வச்சுக்கிட்டு டிஎம்கே ஐடி விங் ஊர் முழுக்க பரப்புறானுங்க. இந்த திமுக காரனுங்க ஒன்னா நம்பர் திருட்டு பேர் வழிங்க அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். இத்தனை நாட்களாக அவங்களுடைய திருட்டுத்தனத்தை எல்லாம் மக்கள் கிட்ட மட்டும்தான் காட்டினாங்க. இன்னைக்கு உச்சபட்சமா தங்களுடைய திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம், போர் டுவெண்ட்டி தனம் எல்லாத்தையுமே கடவுள்கிட்டயே காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. முருகருக்கே பட்ட நாமம் போட்டு மூஞ்சி முழுக்க விபூதி அடிச்சு விட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன அப்படின்னா, கோவில் கோபுரத்தின் மீது ஒரு தமிழ் ஓதுவார் கூட ஏறல, ஏற விடல. ஆனா அதே திருச்செந்தூர் முருகன் கோவில் கோபுரத்தின் மீது சிருங்கேரி சங்கர மடத்தைச் சேர்ந்த ஜகத்குரு சங்கராச்சாரியார் ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி மகா சுவாமிகள் மட்டும் எப்படி ஏறினாரு? இந்த கேள்விக்கு ஐயா சேகர் பாபு அவர்கள் கட்டாயம் பதில் சொல்லியே ஆகணும். இப்ப சங்கராச்சாரியார்கள் என்பவர்கள் யார்? அவங்க எல்லாரும் ஸ்மார்த்த பிராமணர்கள். ஸ்மார்த்த பிராமணர்கள் சிலை வழிபாட்டை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு உருவ வழிபாடே கிடையாது, நெருப்பு வழிபாடு மட்டும்தான். யாக குண்டம் அமைத்து அதில் வளர்க்கின்ற அக்னி இருக்கு தெரியுமா, அந்த அக்னியை மட்டும்தான் கடவுளா வழிபடுவாங்க.
அப்படிப்பட்ட ஸ்மார்த்த பிராமணர்கள் ஒரு கோவிலோட கொடிமரம் இருக்கு தெரியுமா, அந்த கொடிமரத்தை தாண்டி உள்ளேயே போக கூடாது. அதுதான் ஆகம விதி, அதுதான் சாஸ்திர தர்மம். ஆனா அந்த விதிகளை எல்லாம் மீறி தான் இந்த சங்கராச்சாரியார் நேற்றைக்கு திருச்செந்தூர் கோவில் கோபுரத்தின் மீது ஏறி கும்பாபிஷேகத்தை நடத்தி வச்சிருக்கிறார். அவரே தான் கருவறைக்கு போயிட்டு முருகனுக்கு சமஸ்கிருத மந்திரத்திலேயே அர்ச்சனையும் செஞ்சு வச்சிருக்கிறாரு. தமிழ்ல அர்ச்சனை பண்ணுங்க, தமிழ்ல குடமுழுக்க நடத்துங்க அப்படின்னு கேட்டா ஐயோ அதெல்லாம் ஆகம விதிகளுக்கு எதிரானது, அதெல்லாம் சாஸ்திர தர்மத்திற்கு விரோதமானது அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. இப்ப யாரை கேட்டு இந்த சங்கராச்சாரியாரை வச்சு அந்த குடமுழுக்க நடத்துனீங்க? இது மட்டும் ஆகம விதிக்கு எதிரானது கிடையாதா? இது மட்டும் சாஸ்திர விரோதமானது கிடையாதா? ம்? இந்த இடத்துலதான் நாம ஐயா சேகர் பாபுவோட இன பாசத்தையும் மொழி பாசத்தையும் தங்களுடைய குலகுரு மீது அவர்கள் வைத்திருக்கின்ற மதிப்பையும் நாம புரிஞ்சுக்கணும். புரியல, தெளிவா சொல்றேன். இப்ப இதே சிருங்கேரி சங்கர மடம் இருக்கு தெரியுமா, அந்த சங்கர மடத்தை சேர்ந்த வித்யாரண்யர் அப்படிங்கிற சங்கராச்சாரியார் தான் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுல பதினாலாம் நூற்றாண்டுல ஹரிஹரர் மற்றும் புக்கராயரை வச்சு விஜயநகர பேரரச உருவாக்குனாங்க. அதே விஜயநகர பேரரசின் இன்றைய வாரிசாக இருக்கக்கூடிய ஐயா சேகர் பாபு தங்களுடைய குலகுருவுக்கு என்ன மரியாதையை செலுத்தணுமோ அதை செலுத்தி இருக்கிறார். ஐயா, நீங்க உருவாக்குன விஜயநகர பேரரசோட இன்றைய வாரிசா இருந்து இந்த தமிழர்களை அடிமைப்படுத்தி நான் ஆண்டுகிட்டு இருக்கிறேன், தமிழ் மொழிய கோபுரம் ஏற்ற விடல, எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை தாங்க அப்படின்னு அவருடைய குலகுருவை கூட்டிக்கிட்டு வந்து முதல் மரியாதை செஞ்சிருக்கிறாரு. தமிழர்கள் தங்களுடைய சொந்த தாய் நிலத்திலேயே எந்த அளவிற்கு கீழ்த்தரமான அடிமைகளா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சரி, கோவில் கோபுரத்தின் மீதுதான் தமிழ ஏற விடல, நீதிமன்றம் சொன்ன மாதிரி யாக குண்டத்திலையும் கருவறையிலையும் தமிழுக்கு இடம் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் கிடையாது. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் சரிபாதி இடத்தை ஒதுக்கணும். சமஸ்கிருதத்திற்கு பத்து யாக குண்டமா, தமிழுக்கும் பத்து யாக குண்டத்தை ஒதுக்கணும். ஒதுக்குனாங்களா? இல்ல. யாக மண்டபத்துல எழுபத்தி ஓரு யாக குண்டங்கள் இருந்துச்சு. எங்கடா நாம சரிபாதிய கொடுங்க அப்படின்னு கேட்போம்னு தெரிஞ்சுக்கிட்டே ஒற்றைப்படையிலேயே யாக குண்டத்தை அமைக்கிறாங்க போல. சரி, போயிட்டு போகுது. எழுபதுல பாதி முப்பத்தி அஞ்சு யாக குண்டத்தையாவது தமிழுக்கு ஒதுக்கி இருக்கணும்ல. தமிழ் ஓதுவார்களை வச்சு யாகம் வளர்த்து அந்த யாக நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருக்கணும்ல. அப்படியெல்லாம் செய்யல. யாக மண்டபத்துல முழுக்க முழுக்க ஆரிய பிராமணர்கள் தான் நிரம்பி இருந்தாங்க. யாக மண்டபத்திற்கு வெளியே தமிழ் ஓதுவார்கள் ஒலிபெருக்கியில தமிழ் மந்திரத்தை பாடுவாங்க. அதுக்கு அப்படியே நேர் எதிர்ப்புறம் சமஸ்கிருத ஓதுவார்கள் சமஸ்கிருத மந்திரத்தை ஓதுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியில பாடிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள யாக மண்டபத்துல எல்லா யாக குண்டத்திலையும் ஆரிய பிராமணர்கள் இருந்துகிட்டு சமஸ்கிருத மந்திரத்தை சொல்லித்தான் யாகம் வளர்த்தார்கள். என்ன டெக்னிக் பாருங்க, இதையெல்லாம் நாம கத்துக்கணும். இதே கதை தான் கருவறையிலையும். கருவறைக்குள்ள சமஸ்கிருத மந்திரமோ தமிழ் மந்திரமோ ஓதப்படணும். அப்படியெல்லாம் செய்யல. வெளியே ஒரு பக்கம் ஓதுவார்கள், இன்னொரு பக்கம் ஆரிய பிராமணர்கள் இவங்க சமஸ்கிருத மந்திரத்தை ஓதுவாங்க, இவங்க தமிழ் பாடல்களை பாடுவாங்க. உள்ள முருகனுக்கு அர்ச்சனை பண்ணாரு தெரியுமா பிராமணர், அவரு சமஸ்கிருத மந்திரங்களை எல்லாம் சொல்லித்தான் முருகனுக்கு அர்ச்சனை செய்தார். சோ முழுக்க முழுக்க நேற்றைக்கு ஒரு நாடகத்தை நடத்தி முடித்திருக்கிறார் ஐயா சேகர் பாபு அவர்கள். தமிழர்களுக்கு நல்லா அல்வா கொடுத்திருக்கிறார். இதையும் நாம நம்பிக்கிட்டு ஐயோ முருகனுக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்திட்டாங்க அப்படின்னு இளிச்சவாயித்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு தெனாவிட்டு இருந்தா எட்டு கோடி தமிழ் மக்களை ஏமாத்திர முடியும் அப்படின்னு ஐயா சேகர் பாபு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. இதுதான் ஒரு அமைச்சர் செய்யற வேலையா? நீங்க யாருக்கான அமைச்சர்? ஆரிய பிராமணர்களுக்கான அமைச்சரா? தமிழ் மக்களுக்கான அமைச்சரா? தமிழர்கள் நாங்க கட்டின கோவில்ல எங்களுடைய தாய்மொழியில குடமுழுக்கு நடத்தணும், அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு கேட்டா நீங்க இப்படிப்பட்ட திருட்டுத்தனத்தை எல்லாம் செஞ்சு அதை திசை திருப்புறீங்க, மடைமாற்றுறீங்க. யார் சார் நீங்க? உங்களுக்கு இந்த மண்ணுக்கு என்ன தொடர்பு? இந்த திமுக காரங்க பண்ற இம்ச போதாது அப்படின்னு சில அணில் குஞ்சுகள் வேற நம்ம கிட்ட சண்டைக்கு வருது. அந்த அணில்கள் கேக்குது, ஏங்க இப்ப அந்த கோவில் குடமுழுக்க தமிழ்ல நடத்தி என்ன ஆயிட போகுது? எங்களை கேட்டா அந்த கோவில் குடமுழுக்கையே நடத்தி இருக்க கூடாது, அதுக்கு செலவான பணத்தை வச்சுக்கிட்டு இந்த மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணிருக்கலாம். இப்ப அந்த கோவில் குடமுழுக்க தமிழ்ல நடத்திட்டா நாளைக்கே தமிழ்நாடு முன்னேறிடுமா அப்படின்னு எல்லாம் கேக்குதுங்க. ஐயோ முருகா, எங்களை ஏன்டா இப்படிப்பட்ட தற்குறிகளோட அரசியல் செய்ய விடுற? உனக்கெல்லாம் ஈவு இறக்கமே இல்லையா? மொழி உரிமைனா என்ன, தேசிய இனம்னா என்ன, தேசம்னா என்ன என்ற எந்த ஒரு அடிப்படை புரிதலும் இல்லாத இப்படிப்பட்ட தற்குறி அணில்கள் நம்ம கூட அரசியல் சண்டை செய்ய வருதுங்க. சரி ஓகே, என்ன பண்றது, அதுங்களுக்கும் புரியுற மாதிரி பேசித்தான் ஆகணும். டே அணிலு, உன்னுடைய மரமண்டைக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு கோவிலின் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா என்பது ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய பெத்தெடுக்கிற மாதிரி. ஒரு பெண் எப்படி தன்னுடைய கர்ப்பப்பையில ஒரு குழந்தைய பத்து மாசம் வளர்த்தெடுத்து தன்னுடைய பனிக்குடத்தை உடைத்து நீரை வெளியேற்றி குழந்தைய பெத்தெடுக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு கோவிலின் குடமுழுக்கும். இன்னமும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ஒரு கோவிலோட கருவறை இருக்கு தெரியுமா? அதை ஏன் கருவறை அப்படின்னு சொல்றோம்? தாயோட கருவறையில குழந்தை பிறக்கும், கோவில் கருவறையில கடவுள் பிறப்பெடுக்கும். அதனால தான் ரெண்டுத்தையும் கருவறை அப்படின்னு சொல்றாங்க. தெளிவா புரியுதா? எப்படி தாய் தன்னுடைய பனிக்குடத்தை உடைத்து நீரை வெளியேற்றி ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறாங்களோ அதே மாதிரி தான் கோவில் கருவறையில் கடவுள் பிறப்பெடுக்கும் போது தாயின் கர்ப்பப்பையில் இருந்து வெளியேறும் பனிக்குட நீரை போல கும்பத்தில் இருந்து புனித நீர் கலசத்தில் ஊற்றப்படும். அப்படி ஊற்றப்படும் போது தமிழில் மந்திரங்கள் சொல்ல வேண்டும். தமிழ் கடவுள் முருகனை சமஸ்கிருத மந்திரம் சொல்லியா பெத்தெடுப்பீங்க? ஏண்டா உங்க புள்ளைக்கு இன்னொருத்தனோட இனிஷியலை போடுவீங்களா? கோபம் வருதா? அப்படிதான்டா இது. இந்த அடிப்படை புரிதல் கூட தெரியல. நீங்க எல்லாம் எதுக்குடா எங்க கூட அரசியல் சண்டை செய்ய வரீங்க? ஒரு பக்கம் திமுக திருட்டு பேர் வழிகள், இன்னொரு பக்கம் தவெக தற்குறி பேர் வழிகள். இந்த ரெண்டு பேர் வழிகளும் சேர்ந்துகிட்டு தமிழ் மொழி உரிமையை நக்கல் அடிக்குதுங்க, கிண்டல் பண்ணுதுங்க. என்ன பண்றது, மக்கள் தான் புரிஞ்சுக்கணும் இதையெல்லாம். எப்பேற்பட்ட கேப் மாறிங்க கிட்ட இந்த நாடு சிக்கி இருக்கு பாருங்க. கடைசியா எனக்கு ஒரு கேள்வி, இந்த திராவிட இயக்கத்தவர்கள் யாராச்சும் ஒருத்தர் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசி பாத்தீங்க? சரி, அதுக்கு கூட அவங்க பேச வேணாம். இந்த சிருங்கேரி சங்கராச்சாரியாரை கூட்டிக்கிட்டு வந்து கோபுரம் ஏத்தனாங்கல்ல, அதையாச்சும் கண்டிச்சு பேசி பாத்தீங்க? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் சொந்தக்காரங்க. அவங்களோட ஒரே அஜெண்டா தமிழ் மொழியை ஒழிக்க வேண்டும், தமிழர்களை அடிமையாக வைத்துக் கொண்டு ஆள வேண்டும். இது என்னைக்குத்தான் இந்த தமிழர்களோட மர மண்டைக்கு ஏற போகுதோ தெரியல. என்றைக்கு தமிழர்கள் விழிப்படைந்து இந்த மண்ணில் ஒரு தமிழ் தேசிய ஆட்சியை, ஒரு தமிழனின் ஆட்சியை ஏற்படுத்துகிறார்களோ அன்றைக்குத்தான் நம்முடைய உரிமைகளும் நம்முடைய மொழியின் உரிமைகளும் பாதுகாக்கப்படும். அது வரைக்கும் நாம இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். விளங்குதா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.